ஸோ இப்போ ரெண்டு பேருடைய ஜாதகமும் ஒன்று, அப்பா அம்மா ஒன்று, ஆனால் ரெண்டு பேருடைய வாழ்க்கை முறையும் இதுவும் மாறுறது ஏன்?
ம். ஆமாம். ஒன்று. கம்ப்ளீட்டாக மாறும்.
இதுக்கு வந்து நிறைய பேர் நிறைய எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க.
ம்.
உங்களுக்கு ஒரு பேர் வருதுன்னா அந்த பெயருக்குரிய வைப்ரேஷன், அந்த பெயருக்குரிய ஒரு கிரக அமைப்பு, அதுதான் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமானது.
ம். ம்.
இப்போ ஒருத்தருக்கு வந்து ஜாதகத்துல ஒருத்தருக்கு பேர் வந்து சாந்தின்னு வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அவங்களுடைய வாழ்க்கை லட்சியம் வந்து அந்த சாந்தத்தை அனுபவிக்கணும்.
ம்.
ஆமாம், உலகம் புயலே அடிக்கும் அவங்க வாழ்க்கையில, அதுல வந்து அவங்க அந்த சாந்தத்தை அனுபவிக்கணும்.
ஆமாம்.
ரெண்டு குழந்தை தான், ஒரே பேர் வைக்க மாட்டாங்கல்ல.
நிச்சயம்.
அப்படியே வச்சாலும் 1 2ன்னு வைக்கணும்.
ஆமாம்.
அப்போ விவேக் 1 விவேக் 2ன்னு வச்சாலுமே அந்த நம்பருங்கிறது வந்து ஒரு மாற்றத்தை கொடுத்து விடும்.
சரி.
ஸோ அந்த பேருக்குன்னு ஒரு வைப்ரேஷன் இருக்கு, அந்த பேருக்குன்னுட்டு ஒரு கிரக அமைப்பு வரும்.
ம்.
ஒருத்தங்க டீச்சராக இருக்காங்க, ஒருத்தங்க ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்காங்க.
ம்.
ஸோ இது ஏன் மாறுறது அப்படின்னா அவங்களுடைய பெயர் எதை நாடி செல்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு கோலா மாறிடும்.
ம். ஓகே.
இப்போ ரஜினிகாந்த் சார் இருக்காரு, சிவாஜி ராவ்னு யாரும் கூப்பிடுறதே கிடையாது.
ஆமாம். Correct.
இப்போ கூப்பிடுறது எல்லாரும் எப்படி ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க? அவரை ரஜினி சார்னு தானே ரெக்கக்னைஸ் பண்ணுவோம்.
Welcome to PYK yoga and astrology. நம்மளிடையே இப்போ Ramanan சார் இருக்கார். நம்ம சில கேள்விகள் கேட்போம். சார், இப்போ ஒரே ஊரில் ரெண்டு பேர் பிறக்கிறாங்க.
ம் ம்
ரெண்டு பேரும் அதே நேரத்தில் பிறக்கிறாங்க, அதே நாளில் பிறந்திருக்காங்க.
ம்
அப்போ ஆனால் அவங்களுடைய ரெண்டு பேரோட வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு விதமாக இருக்குது. அது எப்படி சார்?
நீங்கள் வந்து ரெண்டு பேர் பிறக்குறாங்க, ஒரே ஊரில் பிறக்குறாங்கன்னு கேட்டீங்க.
வெவ்வேறு ஊரில்.
ரெண்டு பேர் ஒரே ஊர்லேயே பிறக்குறாங்கன்னு கூட கேட்டீங்க. இப்போ ரெண்டு பேர் ஒரே பேரண்ட்ஸுக்கே பிறக்குறாங்க, சரியா?
ஆமாம், வெவ்வேறு ஊரில் கூட. அது வந்து இரட்டையர்கள்.
ரெட்டையர்களாகவே இருக்காங்க. இப்போ ரெட்டையர்களாக இருக்கும் பொழுது ரெண்டு பேருக்கும் ஒரே ஜாதகம் தான் இருக்கும்.
ஆமாம்,
மேக்ஸிமம் போனீங்கன்னாக்கா ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
அந்த டிஃப்ரென்ஸில் பார்க்கும் பொழுது ஒரு வித்தியாசமும் இருக்காது.
ம்.
கிரகநிலைகள்லாம் அப்படியே தான் இருக்கும்.
ஆமாம்.
அவங்களுடைய இப்போ ரெண்டு பேர் ஒரு ஊரில் பிறக்குறாங்கன்னா கூட இவங்களோட பேரண்ட்ஸோட என்விரான்மெண்ட் வேற, அவங்களுடைய பொருளாதார இயக்கம் வேற, அவங்களுடைய வழிமுறைகள் வேற.
ம். ம்.
அந்த அட்மாஸ்பியர்ல அந்த குழந்தை வளர்ந்தது, இந்த ஒரு சூழல்ல இந்த குழந்தை வளர்ந்தது, அதனால வெவ்வேறுன்னு சொல்லலாம்.
ஆமாம்.
இப்போ ஒரே பேரண்ட்ஸுக்கு பிறந்த ரெண்டு குழந்தைகளுக்குமே வெவ்வேறு மாதிரி வருதே, என்ன பண்றது சார்?
ஆமாம். அதுவும் ஆமாம். எனக்கு தெரிஞ்சு ராம் லக்ஷ்மண் இருக்கிறாங்க, அவங்களாம் அப்படிதான்.
இப்போ ராம் லக்ஷ்மண் அந்த அது வந்து ட்வின்ஸ் வந்து லக்ஷ்மண சத்ருக்னன், ராமரும் லக்ஷ்மணனும், லக்ஷ்மணனும் சத்ருக்னனும் தான் ட்வின்ஸு.
ம். ஆமாம். ம்.
ஸோ இப்போ ரெண்டு பேருடைய ஜாதகமும் ஒன்று, அப்பா அம்மா ஒன்று, ஆனால் ரெண்டு பேருடைய வாழ்க்கை முறையும் இதுவும் மாறுறது.
ஆமாம், ஒன்று.
ஏன்?
கம்ப்ளீட்டாக மாறும்.
இதுக்கு வந்து நிறைய பேர் நிறைய எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க.
ம்
இப்போ வந்து ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து இதில் வந்து இம்பார்ட்டண்ட்டான விஷயம் வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு பெயர் சூடுறோம்.
ம் ம்
இந்த பெயர் வந்து அவங்களை வழி நடத்தி செல்லும்.
வழி நடத்தி சூப்பர்.
இப்போ வந்து பேர் வந்து எப்படி அப்படின்னாக்கா, தெரிஞ்சோ தெரியாமலோ உங்களுக்கு ஒரு பெயர் வருதுன்னா அந்த பெயருக்குரிய வைப்ரேஷன், அந்த பெயருக்குரிய ஒரு கிரக அமைப்பு, அதுதான் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமானது.
ம் ம் வைப்ரேஷன். ஆமாம். இப்போ
அது உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ உங்கள் வாழ்க்கையின் லட்சியமாக மாறிவிடும்.
ஓ,
ஸோ அந்த லட்சியத்தை நோக்கி ரெண்டு பேர் போறாங்க. ரெண்டு குழந்தை தான், ஒரே பேர் வைக்க மாட்டாங்கல்ல.
நிச்சயமா.
அப்படியே வச்சாலும் 1 2ன்னு வைக்கணும்.
ஆமாம்.
அப்போ விவேக் 1 விவேக் 2ன்னு வச்சாலுமே அந்த நம்பருங்கிறது வந்து ஒரு மாற்றத்தை கொடுத்து விடும்.
ம்
ஸோ அந்த பேருக்குன்னு ஒரு வைப்ரேஷன் இருக்கு, அந்த பேருக்குன்னுட்டு ஒரு கிரக அமைப்பு வரும்.
ம்
அதுதான் அவங்களுடைய வாழ்க்கை நெறியை வந்து மாத்துறது.
ஓ
இப்போ எனக்கே வந்து ட்வின்ஸ் தான், எங்கள் சிஸ்டர்ஸ் வந்து ட்வின்ஸ் தான்.
ம்
ரெண்டு பேருடைய வாழ்க்கை இதுவும் வேற வேற.
ஓ
ஒருத்தவங்க டீச்சராக இருக்காங்க, ஒருத்தவங்க ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க.
ம்
ஸோ இது ஏன் மாறுறது அப்படின்னா அவங்களுடைய பெயர் எதை நாடி செல்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு கோலா மாறிடும்.
ம் ஓகே.
இப்போ எல்லாருக்குமே அப்படிதான்.
ம்
இப்போ எனக்கும் கடகராசி தான், உங்களுக்கும் கடகராசி தான், எனக்கும் இதுதான், எனக்கும் உங்களுக்கும் அதுதான். ஆனால் நீங்கள் இப்படி இருக்கீங்க, ஆனால் நான் இப்படி இருக்கேன் இப்படின்னு சொல்றது எந்த கிரகம் வந்து அவங்கள வந்து இழுத்து செல்லுது அப்படிங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக போயிடும்.
ம் ஆமாம்.
இப்போ ஒருத்தருக்கு வந்து ஜாதகத்தில் ஒருத்தருக்கு பேர் வந்து சாந்தின்னு வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
அவங்களுடைய வாழ்க்கை லட்சியம் வந்து அந்த சாந்தத்தை அனுபவிக்கணும்.
ம்
பாவம், உலகம் புயலே அடிக்கும் அவங்க வாழ்க்கையில, அதுல வந்து அவங்க அந்த சாந்தத்தை அனுபவிக்கணும்.
ஆமாம்.
இப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு வந்து லட்சியமா அமையும். எனக்கு வந்து ஒரு பெண் ஜாதகம் ஒன்று வந்தது.
ம்
அவங்க பேர் வந்து சூரியகலா.
சூரியகலா. ம்
சூரியகலா, சூரியகலை, சூரியகலை நம்மளுடைய சந்திரகலை, சூரியகலை, சூரியமணி மாதிரி சூரியகலா.
ஆமாம். ரைட்டு.
பிறந்த லக்னம் வந்து மகர லக்னம், 8 குடையவர் சூரியன்.
ஓ ஓகே. <laughs>
இப்போ நம்ம வந்து என்னன்னு சொல்றது, இவங்களுடைய வாழ்க்கை வந்து 8 குடையவர் சூரியனுடைய பெயரை இவங்க வச்சுட்டு இருக்காங்க.
ஓகே.
ஜாதகம் என்ன அமோகமாக இருந்தாலும் அந்த 8 குடைய அனுபவத்தை இவங்க வந்து பட்டுட்டே இருக்கணும் வாழ்க்கை முழுக்க.
ம் ஓ
அது ஒரு லட்சியம். வாழ்க்கையில வந்து அது ஒரு போராவே போயிட்டு இருக்கும். அதை நாடி போகணும், அதை தாண்டி போகணும், இந்த அவமானங்கள், இந்த அசிங்கங்கள், இது எல்லாத்தையும் தாண்டி நான் போயிட்டே இருக்கணுங்கிறது வந்து இவங்களுக்கு வந்து வாழ்க்கை முறையாக வந்துட்டே இருக்கும். பேரை மாற்றிக்குமா உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னானாக்கா அது அவங்களோட விருப்பம்.
ம்.
எனக்கு இந்த பெயர் பிடிச்சிருக்கு, சரிம்மா உனக்கு பிடிச்சிருக்கு,
கரெக்ட். ரைட்.
ஓகே, ஆனால் நீங்கள் இந்த பெயர் மாற்றின்ட்டீங்கனாக்கா உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அதுவும் வந்து ஒரு புழக்கத்துக்கு வரணும். நேச்சுரலாகவே வந்து உங்களுக்கு வைத்த பெயரை விட்டுட்டு இவங்க அடாப்ட் பண்ணிக்கிட்ட பெயரை வச்சு கூப்பிடுற பழக்கம் வந்து எல்லாருக்கும் வரணும்.
ஆ.
இப்போ ரஜினிகாந்த் சார் இருக்காரு, சிவாஜி ராவ்னு யாரும் கூப்பிடுறதே கிடையாது.
ஆமாம். கரெக்ட்.
இப்போ கூப்பிடுறது எல்லாரும் எப்படி ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க? அவரை ரஜினி சார்னு தானே ரெக்கக்னைஸ் பண்ணுவோம்.
அதே தான்.
ஸோ அது வந்து அவருடைய பெயராகவே மாறும் பொழுது அதையே அவங்க வந்து எல்லாரும் அதை வச்சே ரெக்கக்னைஸ் பண்ணக்கூடிய நிலைமை வரும் பொழுது அவங்களுடைய தலையெழுத்து மாறும்.
ம்.
ஸோ இந்த பெயருங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதே மாதிரி நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு இடங்கள்ல பிறக்கலாம்.
ம். ம். ஆ.
இப்போ தமிழ்நாட்டிலேயே கன்னியாகுமரியில் ஒரு குழந்தை பிறந்திருக்கும், ஒரு குழந்தை சென்னையில் பிறந்திருக்கும்.
ஆமாம். கரெக்டு.
சரிங்களா? ரெண்டு பேருக்கும் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜாதகம் ஒரே மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் மேலே பிள்ளை இருக்கும்.
கரெக்ட்.
அதில் பேர் கூட ஒன்றாவே இருக்கலாம்,
ஆ. வாய்ப்பு இருக்கு.
பேர் கூட ஒன்றாவே இருக்கலாம்.
ம்.
ஆனால் அந்த பூமி, அந்த பூமிக்குரிய ஒரு கிரக அமைப்பு, செவ்வாய் சார்ந்த பூமியாக இருக்கா, சுக்கிரன் சார்ந்த பூமியாக இருக்கா, எந்த கிரகத்தை சார்ந்த பூமியாக இருக்கு, என்ன ராசியை சார்ந்த பூமியா இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுடைய அமைப்புகளும் இதுவும் மாறிடும்.
அது வழி நடக்கும். ம். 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 மாறிடும். ஓ,
ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நுட்பமான விஷயம் நீங்கள் கேட்டிருக்கீங்க. அதுக்குரிய எனக்கு தெரிஞ்ச பதில நான் சொல்லியிருக்கேன். நன்றி.
ஃபேண்டாஸ்டிக் சார். நன்றி, வணக்கம்.